சிவாய நம்ம திருச்சிடும் நட்டுணையாவது நம சிவாயவே பெற்றோரை நேசிப்போம் நல்லதே நடக்கும் வாழ்க வளத்துடன் திருச்சிற்றம்பலம் நம்ம கூடவே பழகி நம்ம கூடவே இருந்து நம்மளுடைய நல்லது கெட்டது எல்லாம் பார்த்து நம்மளும் அவங்களுக்கு நடக்கக்கூடிய நல்லது கெட்டது எல்லாம் பார்த்து உண்மையாக சரியாக இருக்கக்கூடிய நம்ம நம்மளை மாதிரி ஆட்களுக்கு நம்ம கூடவே இருந்து நமக்கு துரோகம் பண்ணுறவங்கள நம்ம தண்டிக்கிறதுனாலையோ திட்டுறதுனாலையோ கோபத்தை வெளிப்படுறதுனாலையோ நமக்கு எந்த ஒரு பலா- பலனும் கிடைக்காதுங்க அந்த மாதிரி ஆட்கள் அப்படி தான் இருப்பாங்க நயவஞ்சகமாக நடித்து நம்மளை ஏமாற்றி நம்பிக்கை துரோகம் பண்ணுறவங்க பண்ணுறவங்க அப்படி தான் இருப்பாங்க இதை இறைவன் நமக்கு உணர்த்தினாரே அப்படின்னு சொல்லி இறைவனுக்கு ஆத்மார்த்தமாக மனப்பூர்வமாக நன்றியை செலுத்திட்டு நம்ம நம்மளுடைய வேலையில சரியாக பார்த்துக்கிட்டு போயிட்டே இருக்கணுங்க அவங்க பின்னாடி போகிறதோ அவங்கள ஆராயறதுனாலையோ அவங்களுக்கு அவங்கள பற்றி குறை பேசுறதுனாலையோ ஆதங்கத்தை நம்ம வெளிப்படுத்துறதுனாலையோ எந்த ஒரு திருவுமே நமக்கு கிடைக்காதுங்க அவங்களா உணர்கிற வரைக்கும் அதுக்கான தண்டனை இறைவன் கொடுப்பாருங்க உணரும் பட்சத்தில் தண்டனை இறைவன் கொடுப்பாருங்க அவங்களை தவிர்த்து நம்ம நம்ம வேலையை பார்த்துக்கிட்டுறது ரொம்ப சிறப்பான விஷயங்க எப்போவுமே அவங்கள மனசில் சுமக்காத இறைவனை மனசில் சுமந்துக்கிட்டு இருக்கும் பட்சத்தில் எல்லாமே இறைவன் நமக்கு வழியாகவும் உணர்த்துணையாக வந்து வாழ்க்கையை அருமையாக சிறப்பாக நடத்தி கொடுப்பான்ற அந்த தன் நம்பிக்கையோடு அந்த நம்பிக்கையோடுவே நம்ம பயணிப்போம் நல்லதே நடக்கும் வாழ்க வளர்த்தும் உங்கள் சக்தியை செய்ய திறனை இலக